Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாள், துவாதசி திதி இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் நாளை காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவினை செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவினை அடையக்கூடிய அற்புத நாளாக அமைந்திருக்கிறது என்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிற நாள் இன்னைக்கு. அதோடு கூடுதலாக அவர் கிரகண தோஷத்துல இருக்கிறாரு, சனி கூடயும் சேர்ந்திருக்கிறார். கொஞ்சம் குழப்பங்கள் வரக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். நாளுக்குடையவர் இன்னைக்கு பன்னெண்டுல மறைகிறார். பன்னிரெண்டாம் இடம் செலவுகள், பயணங்கள், அலைச்சல்கள் போன்றவைகளை குறிக்கக்கூடிய இடம். என்னடா அது காலையில புற புறப்பட்டு கிளம்பி சாயந்தரம் வரைக்கும் கூட வந்த வேலை முடியலையேன்ற மாதிரியாக இன்னைக்கு போனோமா வந்தோமா பட்டுன்னு ஒரு வேலையை முடிச்சோமான்னு இல்லாம எல்லாமே இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதீதமான அசுப செலவுகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு. அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. பொதுவாகவே நான்காம் அதிபதி பன்னெண்டுல மறைஞ்சு பாபத்துவம் அடைந்தாலே தாயின் பேர்ல ஏதாவது விரயங்கள், செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. தவிர்க்க முடியாம அம்மா சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மை, அல்லது அம்மாவுக்கே சில நேரங்களில் ஒரு ஆரோக்கிய குறைவு அப்படின்ட்டு இன்றைக்கோ நாளைக்கோ மருத்துவமனைக்கு கூட்டு போறேன் என்கின்ற மாதிரியாக செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நல்ல வேளையாக ராசியில சூரியன் உச்சம், அதனை அடுத்து ரெண்டாம் இடத்துல குரு வலிமையாக இருக்கிறதுனால செலவுகள் இருந்தாலும் கூட அதற்கேற்ற பணவரவுகள் வந்தது, பரவாயில்லைங்க சமாளிச்சுக்கிட்டேன் என்கின்ற மாதிரியாக ஒரு நல்ல நாள் தாங்க இந்த நாள். அப்படி ஒன்றும் கஷ்டத்தை கொடுக்காதது மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய வெற்றி அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெற்றி எதில் கிடைக்கும்? தொழில் அமைப்புகளில் கிடைக்கும். இன்றைக்கு பத்தாம் இடம் அந்த அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறார். சனி ராகு போன்ற கூட்டு கிரகங்களோடு இன்றைக்கு சந்திரன் இருக்கிறதுனால அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக நல்ல ஒரு துணை கிடைக்கக்கூடிய சகாயம், ஆதாயம்னு சொல்றோம் இல்லையா? நம்ம சொந்தக்காரர் ஹெல்ப் பண்ணலைங்க, நமக்கு வேண்டப்பட்டவர் ஹெல்ப் பண்ணலைங்க, ரொம்ப நாளாக ஃப்ரெண்டாக பழகினவர் ஹெல்ப் பண்ணலைங்க, ஆனால் பாருங்க டக்குன்னு இப்போ தான் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி தெரியும் என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உதவுறாரு. நம்ம பேசுகிற நம்ம இனத்துக்காரர் கிடையாது, நம்ம மொழி பேசுகிறவர் கிடையாது, நம்முடைய மதம் ஏதேனும் ஒரு நிலைமையில முற்றிலும் வேறுபட்டவர். இந்த மாதிரியாக ஒரு இப்போதுதான் அறிமுகம் ஆனவர்களின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
வெற்றிகள் சட்ட போராட்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஏதேனும் காவல்துறை கோர்ட்டு நடவடிக்கைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு வழக்கறிஞரை மாத்துறங்க, அல்லது வேற ஒரு இது வரைக்குமே இந்த பாணியில நான் வாதாடிக்கிட்டு இருந்தேன், இந்த பாணியில போனா நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இதை தூக்கி அப்படியே போட்டுட்டு இந்த நிலைமையில இந்த மாற்றத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய அற்புத நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் வாக்குஸ்தானாதிபதியுமான சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல அவர் கிரகண தோஷத்தில் இருந்தாலும் கூட அங்கே உச்ச சுக்கிரனால் சுபத்துவப்படுத்தப்படுவது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஆக ஐந்து பனிரெண்டு போன்றவர்கள் ஒன்பது குடையவர்கள், ஒரு அத்தனை பஞ்சம கோணாதிபதிகள், லக்னாதிபதி என்கிற ராசிநாதன் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று பேருடைய இன்றைக்கு சந்திரன் வலுவாக கூடியிருப்பது என்பது எல்லாத்திலையுமே ஒரு நல்லவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்திலையும் பதினோராம் இடத்திலையும் சந்திரன் பெரிய சோதனைகளை நிச்சயமாக கொடுப்பதில்லை. அப்ப வேலை அமைப்புல நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னையிலிருந்து ஒரு ரெண்டு வார காலத்திற்குள்ள அந்த வேலையை நீங்களே நல்லா விதமா மாத்திக்கிறது. வேலையை விட்டுட்டாலும் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது, அடுத்த வேலை சீக்கிரமா கிடைக்கும் என்கின்ற ஒரு அமைப்பு. வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமான்றவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் ஆரம்பிக்கலாம் என்கின்ற நம்பிக்கையூட்டக்கூடிய உதவிகள், வார்த்தைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சரியா முடிவெடுக்கிறோமா தப்பா முடிவெடுக்கிறோமான்றதை அடுத்தவர்கள் சொல்ல கேட்பது என்பது ஒரு சந்தோஷம் இல்லையா? ஒரு கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். என்னப்பா நான் செய்யறது சரியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ விட்டுறாத, கரெக்டாக இருக்கு, இதை அப்படியே செய்ய அப்படின்ற போது ஒரு உத்வேகம் வரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு உத்வேகமும் நல் மாற்றமும் முன்னேற்றத்திற்கான அடிப்படை அமைப்புகளும் வரக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவோடு சேர்ந்திருக்கின்ற ஒரு கலக்கங்கள் வரக்கூடிய நாள். இப்பதான் சந்திராஷ்டமத்திலிருந்து விலகி அவர் அங்கே வெளியே போயிருக்கிறார். ஆனாலும் ஒன்பதாம் இடத்துல பாருங்க, ராகு கூட சனி கூட சேர்றார். கொஞ்சம் ஒரு மாதிரியான சந்திராஷ்டம குழப்பங்களே நீடிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. சந்திரன் அமாவாசைக்கு பக்கத்துல நெருங்கிறது. அவரே ராசிநாதன்ல. கடகராசிக்காரர்களுக்கு எப்போல்லாம் அமாவாசை, கிரகணம், சனி சேர்க்கை இந்த மாதிரியான அமைப்புகள்ல வரும்போது கொஞ்சம் இருக்கிற நிலைமையிலிருந்து பயங்கர குழப்பங்கள் வரும். என்ன பண்றது, ஏது பண்றது, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, அந்த மாதிரியான அமைப்புகள். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா கஷ்டமும் கடகராசிக்காரர்களுக்கு விலகிடுச்சு. இந்த விலகிறத உணர்றதுக்கு வேணா கொஞ்சம் சில பேருக்கு தாமதம். அதுலேயும் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு, மூன்றாம் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அஷ்டம சனி விலகிடுச்சு. ஆனா அந்த மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், குறிப்பாக ஆயில்யம் கடைசி பாதமாகிய நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு விட்ட குறை தொட்ட குறையாக ஏதேனும் ஒரு நிலையில இன்னும் ஒரு கலக்கங்கள், கலக்க உணர்வுகள், பய உணர்வுகள், இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்கின்ற தயக்க அமைப்புகள், இந்த மாதிரியான அமைப்புகள் நீடிக்கும் தாங்க. அவர்களுக்கு கூட இன்னும் ஒரு ஜூலை மாதம் ஜூன் மாதத்திற்கு பிறகு சர்வ அமைப்புகளிலிருந்தும் விடுதலை விடியல்கள் கிடைக்க ஆரம்பிக்கின்ற ஒரு முதல் நாளாக, நல்ல நாளாகத்தாங்க அமைஞ்சிருக்கு. அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.
சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைகின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து சனி ராகு எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு மாதிரியான அமைப்பில் இருக்கிறார். ஆயினும் அங்கே உச்ச சுக்கிரன் சேர்ந்திருப்பது எந்த விதமான கெடுதல்களையும் தராத ஒரு அமைப்பு. என்ன கொஞ்சம் மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். வயதானவர்கள், அறுபது வயது தாண்டியவர்களுக்கு உடல்நிலையில கூட டக்குன்னு உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியும். நம்ம படு ஸ்பீடாக எந்திரிச்சு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட மனசு உற்சாகமாக இருக்கும், உடம்பை வந்து எந்திரிக்க சொல்லும். ஆனால் உடம்பு எந்திரிச்சா தானே. இந்த மாதிரியான அமைப்புகளில் சந்திராஷ்டம தினங்களில் கொஞ்சம் டல் அடிக்கிற அமைப்புகள் தான் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. என்ன பண்ணணும், இன்றைக்கும் நாளைக்கும் அப்படிப்பட்ட பெரிய முடிவுகள் எதையும் எடுக்கிறது. பிள்ளையை பற்றி ஒரு முடிவு எடுத்தேன், பொண்ணை பற்றி ஒரு முடிவு எடுத்தேன், டக்குன்னு இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணித்தான் ஆகணும்னு நினைக்கிறேன், வேண்டவே வேண்டாம். இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் அப்படியே தள்ளி வைக்கிறதுனால பெரிய ஒன்று தலைமுழுகி போகின்ற விஷயங்கள் எதுவும் நடக்காது. ஆக எதையும் இயல்பாக அப்படியே தள்ளி செல்லக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. டிராவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேஷ் எல்லாம் நகை பணம் கொண்டு போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தூங்கினா கூட உங்கள் பக்கத்திலேயே அந்த பெட்டி படுக்கைகளை வைத்து கொண்டு கொஞ்சம் கவனமாக பயணம் செல்லக்கூடிய, எதிலும் பண விவகாரத்தில் மிக ஒரு மாதிரியான எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு யோக நல்ல நாள் இன்றைக்கு. கூடுதலாக அவர் சனியோடு சேர்ந்திருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். ரெண்டு ஒன்பது அஞ்சு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நல்ல அமைப்புகளோடு சேர்ந்திருக்கின்ற இந்த அமைப்பு ஒரு நிலையில அவர் அமாவாசையில் இருந்தாலும் தப்பிச்சு பிழைச்ச மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். அப்ப இந்த அமைப்புல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்னு கூடியவர் ஏழாம் இடத்துல இருக்கிறனால ஆரம்பத்துல இன்றைக்கு மத்தியானம் வரைக்கும் அல்லது இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் கூட அப்படியே பிற்பகுதியில் ஐந்து மணிக்கு பிறகு என்ன இருந்தாலும் என்னுடைய புருஷன் மாதிரி வருமா, என்ன இருந்தாலும் என்னுடைய மனைவி மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவிக்குள்ளேயே சமரசம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் உணர்வுகள்ல ஏதாவது ஊடல் அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நம்ம ஒன்று சொல்றதை வந்து நம்முடைய காதலிக்க காதலிக்கப்படுபவர் அல்லது காதலித்து கொண்டிருப்பவர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்கக்கூடிய நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நட்புகளில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழாம் இடம் என்பது பங்குதாரர்களை குறிக்கும், நட்புகளை குறிக்கும், காதலன் காதலி, கணவன் மனைவி போன்றவைகளை குறிக்கக்கூடிய அமைப்புல யாராவது ஒருவர் நம்மளை பற்றி தேவையில்லாத ஒன்றை அப்படியே போட்டு கொடுத்து பங்கு அமைப்புகள்லையும் கொஞ்சம் ஒரு மாதிரியான என்ன இவர் இப்படியா என்கின்ற மாதிரியான சூழல்கள்லாம் வரும். ஆகவே எதையும் நம்புவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டாக சம்பந்தப்பட்டவர்கிட்ட கேட்டு தெரிந்து கொண்டு உறுதிப்படுத்தி கொண்டு நம்ப வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல ராசிநாதனோடு சேர்ந்திருப்பது ஒரு மிகச்சிறந்த யோக அமைப்பு. யோகாதிபதிகள் ஒன்று கூடி சந்திரனோடு இன்றைக்கு இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள், வேலை அமைப்புகளை இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம்.
வேலை மாற்றங்கள் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான ஒரு செக்ஷன் மாதிரியான செக்ஷன் மாற்றம் அல்லது ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு இன்னைக்கே கிடைக்கலன்னா கூட கிடைக்குங்கிற நம்பிக்கை, அல்லது கூப்பிட்டு எப்பா உங்களோடது அப்ரூவல் ஆயிருக்கு, ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்துடும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் சொல்லுவோம் இல்லையா? அலுவலகத்தில் ஒரு மா நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான மாற்றம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. பெரும்பாலான அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்திலேயே இன்னும் ரெண்டு மூணு மாதத்திலேயே பதவி உயர்வு கிடைப்பதற்கான அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எதிலும் ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. கடனற்ற நோயற்ற வாழ்க்கை இனிமே அமையும் என்கின்ற மாதிரியாக இப்ப இருக்கிற கடனை என்ன பண்ணலாம், இப்ப இருக்கின்ற அந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம் என்கின்ற மாதிரியான தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சுப நல்ல நாளுங்க அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பஞ்சமஸ்தானம் என்கின்ற அமைப்புல ராகுவோடு இணைந்து கிரகணமாகி அமாவாசை தோஷத்துல இருக்கிறார். பாக்கியங்கள் கிடைப்படுவதற்கு தடைப்படுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். ஏதாவது ஒன்றை போய் நினைச்சு பார்த்து ஒருத்தரை போய் பார்க்க போறோம், டக்குன்னு அவர் அப்பதாங்க அஞ்சு நிமிஷம் முன்னாடி கிளம்பி போனார் அப்படின்னுவாங்க. அல்லது அவரே வந்து இருந்து கொண்டே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள், அதற்கு பிறகு ஏமாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ஒன்பதாம் அதிபதி பலவீனம் ஆகக்கூடாது. அதுவும் பலவீனம் என்பது வேறு வகையான ஒரு அமைப்புல இன்றைக்கு கிரகணமுமா இருக்கிறாரு, சனியோடையும் சேர்ந்திருக்கிறாரு. நல்ல வேலையாக எதுவும் பெரிய அளவுல க ஒரு கடினமாக இல்லாத ஒரு அமைப்புல வந்து அங்கே உச்ச சுக்கிரன் இணைந்திருப்பதால் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத, ஆனா ஏமாற்றங்களோடு நகரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. என்னங்க பெருசா நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இப்படித்தானங்க இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஏமாற்றங்கள் இப்போது இருந்தாலும் கூட இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு, மூன்று நாட்களுக்கு பிறகு ஏதேனும் ஒரு வழி பிறக்கும் இப்போது இருக்கின்ற சிக்கல்களுக்கு என்கின்ற நம்பிக்கைகளும். ஒன்பதாம் அதிபதி திரிகோணம் என்று சொல்லப்படக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால முற்பகுதி சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் ஒரு மாதிரியாக போனாலும் பிற்பகுதியில இருள் வந்ததற்கு பிறகு ஏதேனும் ஒரு வாழ்க்கையில் ஒளி வரும் என்கின்ற நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். நான்காம் இடத்துல ஒன்று கூடி இருக்கக்கூடிய கிரகங்கள் உச்ச சுக்கிரனின் தயவினால் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதலை செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறதுனால பெரிய அளவுல அப்படி ஒன்றும் சோதனைகள் இல்லாத அதே நேரத்துல அம்மாவோடு கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அம்மா வந்து ஒன்று சொல்றது நம்ம அதை செய்ய முடியாத சூழல், அதை அம்மா கிட்ட சொல்லவும் முடியாது. அதே நேரத்தில் தாய் என்கின்ற தெய்வம் நம்ம மீது கோவப்படுகின்ற அமைப்பு உண்டு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ செய்ய மாட்டேன்ற, இன்னைக்கு நேரத்தா சொல்கிறேன், அன்னையிலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்படி பண்ணாத, அல்லது இதை இப்படி பண்ணு, இவங்களுக்கு இப்படி பண்ணு, அவங்களுக்கு இப்படி பண்ணு, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிற, பெத்தவன் நான் ஒருத்தி இருக்கிறேன்றது உனக்கு தெரியவே மாட்டேங்குது. இதெல்லாம் சகஜம்தான். என்னங்கய்யா இப்படியே சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா தாய்களுக்கும் எல்லோரும் நம்ம எல்லாமே மகன் மகள்களாகத்தானே இருக்கிறோம். தாயுடைய ஆதங்கம் அப்படித்தான் இருக்கும் என்பதை இன்றைக்கு நீங்கள் அத்தனை தனுசு ராசிக்காரர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் மதியம் ஈவினிங் நாலு மணிக்கு பிறகு மாறக்கூடிய அமைப்புகளின் மூலமாக அம்மா சொன்ன ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு செய்தே தீருவோம், எப்படியும் செஞ்சிடலாம், இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு செஞ்சிடலாம் என்கின்ற மாதிரியாக தாயிடம் சமரசம் ஆகக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு முயற்சியை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறார். கணவனுடைய முயற்சிகளோ மனைவியுடைய முயற்சிகளோ கண்ணார அப்படியே பழிப்பதை பார்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒருவருக்கொருவர் இணக்கமான சூழ்நிலைகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இவ்வளவு நாள கணவனை தூக்கி விட்டுக்கிட்டு இருந்ததே நம்ம தான், ஆனாலும் ஒரு நிலையில பாருங்க இவர் அதற்கான அமைப்புகளை இப்பதான் கொஞ்சம் ஸ்பீடா செய்யறாரு என்கின்ற மாதிரியாக மகர ராசிக்கார மனைவிகள் எல்லோருக்குமே கணவரின் பேரில் ஏதேனும் ஒரு நல்லவைகள் நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் அதிபதி இன்றைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறனால நண்பர்கள் மூலமான முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கடந்த சில வருடங்களாக இருந்து வந்த ஒரு நெகட்டிவ் முடிஞ்சு போச்சு என்கின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கைகள் மனசுல நேரம் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும். சரி, இனிமையாவது வாழ்க்கையை பார்க்கணுமே, பொழப்பை பார்க்கணுமே, ஏதாவது ஒன்று கூட்டு சேர்ந்து அப்படி பண்ணுமா இப்படி பண்ணுமா, எப்பா நீ வாப்பா நான் என்னுடைய உழைப்பை தர்றேன் உன் காசை கொடு, அல்லைன்னா என் காசை போடுறேன் உன்னுடைய உழைப்பை கொடு என்கின்ற மாதிரியாக இன்னாருடன் இவருடன் ஒரு பிறருடன் சேர்ந்து செய்யலாமா என்கின்ற எண்ணங்கள் வலுப்பெற்று இன்னும் இரண்டு அல்லது மூன்று மாத காலத்திற்குள் அந்த எண்ணங்கள் அப்படியே கனவுகள் நனவாகக்கூடிய வகையில பிராக்டிக்கலாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மகரத்தினருக்கும் இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு இரண்டாம் இடத்துல சனி ராகு சந்திரனுடைய சேர்க்கையில ஒரு நல்ல அமைப்பிலேயே இருக்கிறார். பொதுவாகவே ஆறாம் அதிபதி பலவீனமான நல்லதுதான். ஆனா இந்த இடத்துல ராகுவோடு அவர் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் கொஞ்சம் நல்லவைகள் நடந்தா கூட தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். என்ன கடன் தொல்லைகள் நோய் தொல்லைகள் இப்போது அப்படியே படிப்படியாக விலகும். எதிரி தொல்லைகளும் அப்படியே சுத்தமா இதாகும். இவர் எப்ப பார்த்தாலும் நம்மளை வந்து கரிச்சி கொட்டிக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம மேல ஒரு மாதிரியான செகண்ட் ஒப்பீனியன் சொல்லப்படக்கூடிய ஒரு மாதிரியாக நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்கின்ற மாதிரியாக இருந்த அமைப்புகள் எல்லாம் இப்போது விலகப் போகின்றன. கும்பராசிக்கார சகோதரிகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பலனாக ஆண்கள் கிட்ட இருந்து வந்த ஒரு டார்ச்சர் விலகக்கூடிய அமைப்போல் இப்போது இருக்கும். அவரவருடைய வயதுகளுக்கு ஏற்றாற் போல கணவர் சார்ந்த விஷயங்கள், அண்ணன் தம்பி சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், அப்பாக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு மாதிரி நம்மை தவறாக நினைத்து கொண்டிருந்தது, அல்லது இதுக்கு இவங்க லாயக்காக மாட்டாங்க என்ற மாதிரி நம்மகிட்ட மட்டம் தட்டியே பழக்கப்பட்டவர்கள் கூட கும்பராசிக்காரர்களுடைய சகோதரிகளுடைய ஒரு திறமையை பார்த்து வியக்கக்கூடிய, பாராட்டவில்லை என்றாலும் மனசுக்குள்ளேயே பாராட்டி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் நிறைந்த நல்ல நாளுங்க சகோதரிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே அமாவாசைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒளி இழந்த நிலையில ராகுவோடு சேர்ந்து கிரகணமாயிருக்கிறார். என்ன கொஞ்சம் பிள்ளைங்களை பற்றி கொஞ்சம் மனசு அப்படியே கவலைப்படும். இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குதா, அல்லது மறைக்கிறாங்களா, அல்லது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஃபோனை ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறாங்களா, எந்த நேரமும் நெட்டிலேயே இருக்கிறாங்க, அதுலேயே இருக்கிறாங்க, டிவிலே இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கவலைகள் பிள்ளைகளை பள்ளிக்கோ வேலைக்கோ அனுப்பி அனுப்பி வைத்து விட்டு அவர்களை பற்றியே யோசித்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்போல் உண்டுங்க. தூர இடத்துல, கண்காணாத இடத்துல, ஹாஸ்டலில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்கள பற்றியும் இன்றைக்கு கொஞ்சம் எண்ணங்கள் இருக்கும். ஆனால் இது படிப்படியாக ஒரு நாலு மணிக்கு பிறகு கண்டிப்பாக குறையும். பிள்ளைங்க நல்லா தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நம்ம ஒரு தப்பும் பண்ணலை, அப்புறம் நம்ம பிள்ளைங்க எப்படி கஷ்டப்படும் என்கின்ற மாதிரியான நியாயமான உணர்வுகள் உங்கள் மனசில் வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஐயா, இளைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? கொஞ்சம் அதிர்ஷ்ட குறைவுகள் இன்றைக்கு பகல் முழுக்க இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த நாள் முழுக்கவே கொஞ்சம் முயற்சிகள் அதிகம் தேவைப்படும். சும்மா தினமும் நல்ல பலனாகவே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சந்திரன் எப்போதெல்லாம் இருள் அமைப்புகளோடு இருக்கிறாரோ அப்போது உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தள்ளிக்கிட்டு தான் போகும். இன்னைக்கு காரியங்கள் ஒன்றும் சரியா இருக்காது. ஆனால் நாளைக்கு முடிச்சிடலாம் என்கின்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு சுப நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி, எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு கேள்வி, ஒரு நீளமாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதை சுருக்கமாக கேட்க போனால், ஐயா இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களில் எந்த ராசிக்காரர்களுக்கு தங்கம் ஒத்து வரும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். யார் தங்கத்தை வந்து அதிகமாக வாங்குவாங்க, யார் தங்கத்தை பத்திரமா வச்சுக்குவாங்க? சில பேர் தங்கத்தை வாங்குறாங்க, ஒரு சவர நகை வாங்கினாங்கன்னா பத்து நாள்லேயே அதை கொண்டு போய் மார்வாடி கடையில் வச்சுட்டு அதை வந்து ரொட்டேஷன் பண்ணி திரும்ப ஒரு ஆறு மாதம் கழிச்சு அதை திருப்பி, இந்த மாதிரிலாம் இல்லாமல் தங்கத்தை தன்னகத்தை வைத்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் யார்? சில பேருக்கு பாருங்க வீடாக வரும், சில பேருக்கு காராக வரும், சில பேர் ஒன்றுமே வாங்க முடியாமல் இருக்கிறாங்க. இதிலெல்லாம் கொஞ்சம் பிரித்து சொல்ல முடியுமா, எந்த ராசிக்காரர்களுக்கு தங்கம் ஒத்து வரும்னு கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் பேசப்படுகின்ற ராசி பலன்கள் தான் பொதுவானதாகவே இருக்குமே தவிர பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவரவருடைய ஜாதக அமைப்புப்படி தான் வந்து உங்களுக்கு தங்கம் ஒத்து வருமா ஒத்து வராதா, வாங்க முடியுமா முடியாதான்னு சொல்ல முடியுமே தவிர பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தங்கம் ஒத்து வரும், பனிரெண்டு ராசிக்காரர்களும் தங்கத்தை வாங்குவார்கள், பனிரெண்டு ராசிக்காரர்களும் தங்கத்தை விளக்குவார்கள், ஒதுக்குவார்கள், வைத்திருப்பார்கள் தாங்க சொல்ல முடியும். அப்போ இன்றைக்கு பாருங்க, ராக்கெட் விலையில தங்கம் விலை ஏறிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு விலைன்னு பார்த்தா நாளைக்கு பார்த்தா வேற மாதிரி இருக்கு. ஆயிரம் ரூபாய் ஏறிடுச்சுன்றாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ஏறிடுச்சுன்றாங்க, திடீர்னு பார்த்தா சவரனுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏறிடுச்சுன்றாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு, அதுவும் வயது, அதாவது ஒரு கல்யாண பருவத்தில் இருக்கின்ற பெண்ணை வைத்திருப்பவர்களுக்கு மடியில நெருப்பு தான் சொல்லணும். நிச்சயமாக அடுத்த மாதம் தங்கம் வாங்கலாம், ஒரு பத்து சவரன் நகை பாப்பாவுக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்த மாதமே ஒரு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கணும், ரெண்டு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கணும் என்ற அளவுக்கு தங்கத்துடைய போக்கு போய் கொண்டு இருக்கிறது இல்லையா?
அப்ப தங்கம் சார்ந்த விஷயங்கள்ல லாபத்தை அடையக்கூடியவர் யார்? ஏற்கனவே விலை ஏறுவதற்கு முன்பே தங்கத்தை வாங்கி வைத்துக்கொண்டு சொந்த சந்தோஷமா இருக்கக்கூடியவர் யார்? பரவாயில்லைங்க, விலை ஏறுறதுக்கு முன்னாடியே ஒரு பத்து சவரன் நகை எடுத்து வச்சுட்டேன், இன்னைக்கு பார்த்தா அந்த விலையில அஞ்சு எட்டு சவரன் தான் வாங்க முடியுது, டபுளாக ஏறி போச்சு. இந்த மாதிரியெல்லாம் சந்தோஷப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்திற்கு காரக கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய மஞ்சள் நிறத்தை கொண்டவரான குரு எந்த இடத்துல பங்கமே இல்லாம ஒரு வலிமையான அமைப்புல, ஆட்சி உச்சம்னு கூட தேவையில்லைங்க, அவர் வந்து அங்கே ராகுவோடு சேராமல் சனியின் பார்வையோடு இல்லாமல் ஏதேனும் பௌர்ணமி சந்திரனுக்கு நேரெதிரே சந்திர அதியோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்புல குரு யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கிறாரோ அவர் தங்கத்தின் மூலமாக லாபத்தினை அடைவார். அதே நேரத்துல ஜுவல்லரி கடை வைக்கணும் அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய ஜாதகத்துல, அதாவது தங்கத்தால் லாபம், தங்கத்தை விற்று பயனடையக்கூடிய லாபம். சில பேர் வாங்கி வச்சு பயனடைகிறோம், ஆனா வியாபாரிகள் என்ன பண்றாங்க, ஜுவல்லரி கடைக்காரங்க தங்கத்தை விற்று பயனடைகிறார்கள் இல்லையா? இந்த மாதிரியான தங்கத்தின் மூலமாக விற்றது மூலமாக கொஞ்சம் பெனிஃபிட் ஆகக்கூடியவங்க, அப்படிப்பட்ட தங்க நகை வியாபாரிகளுக்கு எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி லக்னத்திற்கு, இந்த ராசிக்கோ லக்னத்திற்கு பத்தாம் இடத்தோடு குரு தொடர்பு கொண்டிருக்கும். இந்த குரு தொடர்பு என்பது ராசி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தை பார்ப்பது அல்லது பத்தாம் இடத்தில் இருப்பது என்கின்ற பொருள். இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜுவல்லரி கடைக்காரருடைய ஜாதகத்திலையும் வாங்கி பாருங்க. ஜோதிடம் எவ்வளவு பெரிய ஒரு அறிவியல் பூர்வமானது, உண்மையானது என்பதை இந்த இடத்திலேயே நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஆக ராசி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தோடு விற்பவருக்கு சுபமாக இருக்கக்கூடிய இந்த குரு எந்த ஒரு நிலையிலையும் வாங்குபவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு எளிமையான பொதுஜன ஜாதகத்துல மஞ்சள் நிறத்தை குறிக்கக்கூடிய இந்த குரு வலிமையாக இருக்கும் பட்சத்துல அவர் விலை குறையும் போதே வாங்கி வைத்துக் கொண்டு அல்லது வாங்கி வைத்ததை அப்படியே சேமித்து வைத்துக் கொண்டு, உண்மையை சொல்ல போனா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சிருக்கிறவங்க எல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தானே இருக்கு. ஆக எல்லா நிலைகள்லையும் நீங்கள் தங்கத்தால் பெனிஃபிட் என்று சொல்லப்படக்கூடிய லாபத்தை அடைய வேண்டுமானால் பொன்னவன் என்று சொல்லப்படக்கூடிய பொன்னிறத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் வலுத்திருக்கின்ற நேரத்துல அவருக்கு தங்கத்தால் லாபம் கிடைக்கும் என்பதே உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.